அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப. குப்பன் வணக்கம். இன்று என் சிதறல் வாங்குவோம் நாலடி. சான்றோர் பெருமக்களே, நாலடியாரில் ஈயாமை என்ற தலைப்பில் இன்று ஒரு நல்ல பாடல். இரவலர் கன்றாக ஈவார் ஆவாக விறகில் சுரப்பதாம் வன்மை விறகின்றி வல்லவர் ஊன்ற வடி ஆபோல் வாய் வைத்து கொல்லச் சுரப்பதாம் கீழ். நாலடியார். ஆக எப்படி கொடுக்க வேண்டும், கொடுக்காமல் இருப்பவருடைய தன்மை என்ன, எப்படி அவங்க கொடுக்காமல் இருந்தால் எப்படி அடி வாங்குவாங்க, கொடுப்பதின் சிறப்பு என்ன, எப்படி கொடுக்கணும் என்றெல்லாம் மிக அழகாக இந்த பாடல் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இறப்பவர் கன்றாக இருக்க கொடுப்பவர் பசுவாக இருந்து அறிவுடன் மகிழ்ச்சியுடன் கொடுப்பதே கொடை. கொடுக்குறப்போ மகிழ்ச்சியாக கொடுக்கணும், விருப்பமுடன் கொடுக்கணும். ஒரு கன்றுக்குட்டி பசுனுடைய மடியை போய் முட்டுச்சுன்னா பசு மகிழ்ந்து பால் கொடுக்கும். அப்படி கொடுக்கணுமா? வாங்குறவன் கேட்குறவன் கன்றுக்குட்டி மாதிரி, கொடுக்குறவன் பசு மாதிரி மகிழ்ச்சியாக கொடுக்கணுமா? ஆக இறப்பவர் கன்றாக இருக்க கொடுப்பவர் பசுவாக இருந்து அறிவுடன் மகிழ்ச்சியுடன் கொடுப்பதே கொடை. அதான் கொடை. வயிறு எரிஞ்சுன்னு கொடுக்கக்கூடாது. ஐயோ வந்துட்டானே காலங்காத்தல 10 ரூபா பிடுங்கின்னு போயிட்டானே, அது அல்ல கொடை. அது அங்கேயும் 10 ரூபா கொடுக்குறான், இருந்தாலும் வயிறு எரிஞ்சுன்னு கொடுத்தானா அது கொடை ஆகாதான். ஆக அதுபோல நாம் இருக்கக்கூடாது. இரவலர் கன்றாக இருக்க கொடுப்பவர் பசுவாக இருந்து அறிவுடன் மகிழ்ச்சியுடன் கொடுப்பதே கொடை. அப்படி அல்லாமல் வல்லவர் கோலால் அடித்து வருத்திய பின் பால் தரும் பசுவை போல வல்லவர் சூழ்ச்சி செய்து வற்புறுத்தி வருத்திய பின் கொடுப்பது கீழானவருடைய தன்மை.
கொடுப்பது கயவர்களுடைய குணம். அடித்தாதான் சில பசு பால் கொடுக்கும். அதுபோல் சில பேர் கேட்காமே கொடுப்பான், சில பேர் கேட்டு கொடுப்பான், சில பேர் அடித்தாதான் கொடுப்பான், அடித்தாதான் கொடுப்பான். ஆக வலிய கோலால் அடித்து வருத்தி கொடுக்கும் பால் கொடுக்கும் பசுவை போல சில பேர் வல்லவர்கள் சூழ்ச்சி செய்து வற்புறுத்தி வருத்திய பின் கொடுப்பார்கள். அது கயவர்களுடைய குணம். அப்படி கொடுப்பது கீழானவருடைய குணம், இயல்பு. ஆக நாம் மகிழ்ந்து கொடுக்க வேண்டும், அறிவுடன் கொடுக்க வேண்டும். ஆக ஈகை குணமில்லார் அப்படி கொடுக்க மாட்டார்கள், மகிழ்ந்து கொடுக்க மாட்டார்கள். ஈகை குணமில்லார் வலிந்து பறிப்பவர்க்கு அல்லது பிறர்க்கு உதவ மாட்டார்கள், கொடுக்க மாட்டார்கள். அதைத்தான் வள்ளுவர் கூட மிக அழகாக சொல்வார். ஈர்ங்கை விதிரார் கயவர் கொடிறு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு. ஆமாம், எச்சில் கையால் காக்கா கூட ஓட்ட மாட்டான்னு கிராமத்தில் சொல்லுவாங்க. அதான் இது இந்த குறள், அதான் இந்த குறள். ஆக கயவர்கள் வலிந்து பறிப்பவர்களுக்கு அல்லது கன்னத்தில் போய் இடிக்கணுமா, கன்னத்தை இடித்து உடைப்பவர்க்கு அல்லது பிறர்க்கு உண்ட எச்சில் கையையும் உதறமாட்டார்கள். அப்படி உதறினா கையில் இருக்கிற ஒரு பருக்கை, சோற்று பருக்கை காக்கா எடுத்துக்குமா, சாப்பிடுமா. அதை கூட கொடுக்கக்கூடாதா? அப்படி நாம் இருக்கக்கூடாது, அப்படி நாம் இருக்கக்கூடாது. ஆக வள்ளுவர் நாலடியார் சொல்வது போல அப்படி இல்லாமல் நல்ல கொடுக்கும் தயை குணம் உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். இருப்போமா? நன்றி, வணக்கம்.